சினிமா ஷூட்டிங்கில் வந்து சண்டை காட்சிகளில் அடிபடுறது வந்து தொடர்ந்து ரெகுலராக நடந்துதான் இருக்குது. என்னதான் பாதுகாப்பு அம்சங்களோட ரொம்ப ரொம்ப பலத்த பாதுகாப்போட விழிப்புணர்வோட சண்டை காட்சிகளில் ஈடுபட்டாலும் கூட பார்த்திங்கன்னா அதையும் மீறி ஏதாவது ஒரு சின்ன சின்ன விபத்துகள் முதல் பெரிய பெரிய விபத்துகள் வரை நடந்து தான் இருக்கும். அதற்கு பல பல நூறு உதாரணங்களை சொல்லலாம். இப்போ சமீபத்தில் கூட நம்ம சொல்லியிருந்தோம், நம்ம பிஎஸ் மிதரன் இயக்கத்தில் கார்த்தி நடிச்சிட்டு இருக்க சர்தார் டூவில் வந்து பார்த்திங்கன்னா சண்டை காட்சி நடந்தது. அதில் வந்து கார்த்திக்கு காலில் அடிபட்டு ஹாஸ்பிட்டலில் அனுமதிக்கப்பட்டிருக்கார் அப்படின்னு. ஏன் இதே சர்தார் டூ படத்தோட டெஸ்ட் ஷூட் நடக்கும்போது பார்த்தீங்கன்னா ஒரு சண்டை தொழிலாளி காலமாகிவிட்டார் அடிபட்டு. ஸோ இப்படியெல்லாம் அசம்பாவிதங்கள் நடந்துதான் இருக்குது. அதே மாதிரி தான் இப்போது suriya forty five படத்துலையும் நடந்திருக்கு. rj balaji இயக்கத்தில் சூர்யாவை நடிச்சிருக்க படம் தான் இந்த suriya forty five. இப்போது இந்த படத்தோட ஷூட்டிங் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப பரபரப்பாக போயிட்டு இருக்குது. ஆக்சுவலி இப்போ நடந்துட்டு இருக்குது ஆக்ஷன் காட்சிகளை எடுத்துகிட்டு இருக்காங்க. அதில் சூர்யாவும் நடிக்கிறாரு. படத்தோட ஹீரோயினான நம்ம swasika, யார் நம்ம லப்பர் பந்தில் கெத்துவோட மனைவியாக கெத்து காட்டினாங்க பார்த்தீங்களா, அதே swasika அவங்களும் பார்த்தீங்கன்னா இந்த ஸ்டண்ட்டு காட்சியில் ஈடுபட்டிருக்காங்க. அதாவது அவங்க ஸ்டண்ட்டு காட்சியில் ஈடுபட்டிருக்காங்க மீன்ஸ் அவங்களே சண்டை போட்டதாக அர்த்தம் கிடையாது. அந்த ஸ்டண்ட்டு காட்சியில் அவர் இருந்திருக்காரு, சூர்யாவும் சண்டை பயிற்சியாளர்களும் சண்டை போட்டிருக்காங்க. ஆனால் அங்கு ஏற்பட்ட சிறு விபத்தால் நம்ம சுவாசிகாவுக்கு அடிபட்டிருக்கு. குறிப்பாக அவங்களோட இடது கையில் பார்த்தீங்கன்னா சிராய்ப்புகள், ரத்த சிராய்ப்புகள் இருக்குது. ஸோ இதை வந்து பார்த்தீங்கன்னா அவங்களே இன்ஸ்டா ஸ்டோரியில் போட்டு எனக்கு காயமாயிடுச்சு சண்டை காட்சிகளில் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் கொஞ்ச நேரம் கழித்து அவங்களுக்கு ட்ரீட்மெண்ட்லாம் கொடுத்துட்டு அவங்களுக்கு வந்து ஓய்வு கொடுத்துட்டாங்க. ஸோ தொடர்ந்து அதுக்கப்புறம் நடிக்க ஆரம்பிச்சாங்கன்னு வச்சுங்களேன். ஸோ வழக்கமாக வந்து பார்த்தீங்கன்னா ஹீரோக்கு அடிபடும், மற்ற ஆர்டிஸ்ட்லாம் அடிபடும். ஆனால் ஹீரோயினுக்கு அடிபட்டிருக்குது, இதுதான் வந்து ரொம்ப அபூர்வம். ஆனாலும் கூட தைரியமாக swasika அந்த சண்டை காட்சிகளில் மறுபடியும் பங்கேற்றாங்க அப்படிங்கிறதா விஷயம். கூடவே இருந்த சூர்யா அவங்களுக்கு ரொம்பவே சப்போர்ட்டாக இருந்தாருன்னு ரொம்ப பெருமையாக சொல்லியிருக்காங்க.